பள்ளிக்கூடம், பொது இடங்களில் நடைபெறும் குற்ற சம்பவங்களை கண்டறிந்து காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். தமிழகத்தில் பெரும்பாலான இளைஞர்கள் கஞ்சா போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். பாலியல் வன்கொடுமை நடைபெற்று வருகிறது. இதை தடுக்க அரசு தவறிவிட்டது என அவர் கூறினார். திமுகவும் அதன் கைக்கூலிகளும் தமிழகத்தில் வக்ஃபு சொத்தை அபகரித்து வைத்துள்ளனர் என வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ள பாரதிய ஜனதா சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் தெரிவித்தார். வக்ஃபு திருத்தச் சட்ட உண்மைகளை மக்களிடம் கொண்டு செல்ல விடாமல் திமுக அரசு செயல்படுகிறது என அவர் குற்றம் சாட்டினார். அதிமுக அழிந்து விடாமல் காப்பாற்றும் முயற்சியாகத்தான் இபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்திருக்கிறார் என அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி பலமாகி வருவதால் பயத்தில் மாநில உரிமை போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றி வருகிறது திமுக அரசு என அவர் கூறினார். கோவையில் ரத்தின கல் நகைகள் கண்காட்சி நடந்தது. இந்த கண்காட்சியில் 26 அரிய வகை கற்கள், விலை உயர்ந்த ரஷ்யாவின் ஷெராய்ட் ஜெம்ஸ்டோன், ஸ்னேக் ஜஸ்பர் போன்ற ரத்தின கற்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த கண்காட்சியில் போலி ரத்தின கற்களை கண்டறிவது குறித்து விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. ரத்தின கற்கள் வாங்குபவர் அதற்கான தரச்சான்று உள்ளதா என்பதை பார்த்து வாங்க வேண்டுமென விற்பனையாளர்கள் தெரிவித்தனர். கொடைக்கானல் வனத்துறை அலுவலக வளாகத்தில் உள்ள ருத்ராட்ச மரத்தில் தற்போது பூக்கள் பூக்க துவங்கியுள்ளன. வெள்ளை நிறத்தில் பூக்கும் இப்பூக்கள் பின்னர் கரும் பச்சை நிறத்தில் காயாகி பழுக்கும் தன்மையுடையது. பழுத்த பின்னர் அதற்குள் உள்ள கொட்டைகள் ருத்ராட்சமாக வெளிவரும். கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் கூலி உயர்வை வலியுறுத்தி விசைத்தறியாளர்கள் நடத்திய கடை அடைப்பு போராட்டத்துக்கு வியாபாரிகள் முழு ஆதரவு அளித்தனர். அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை. திருவள்ளூர் வெங்கத்தூர் பகுதி மக்களுக்கு கடந்த சில மாதங்களாக குறைந்த மின்னழுத்தம் கொண்ட மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அடிக்கடி மின்தடை ஏற்பட்டு வந்ததால் இப்பகுதி மக்கள் கடும் அவதியுற்று வந்தனர். ஆத்திரமடைந்த மக்கள் திருவள்ளூர் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மின்வாரிய அதிகாரிகள் சமரசம் செய்தனர். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதி தொட்டகாஜனூர் கிராமத்தைச் சேர்ந்த பாட்டி பேரன் கொலை வழக்கில் பெண் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டனர். அவர்களை சத்தியமங்கலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
தமிழக சட்டசபையில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை முதல்வர் ஸ்டாலின் தாக்கல் செய்தார். மத்திய அரசு தொடர்ந்து மாநிலங்களின் நியாயமான உரிமைகளை பறித்து வருவதாகவும் மத்திய அரசிடம் அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு வருவதாகவும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். மத்திய மாநில அரசுகளிடையே உறவுகள் குறித்து ஆராய்ந்து பரிந்துரை அளிக்க 3 பேர் கொண்ட உயர்மட்ட குழுவை அமைப்பதாக ஸ்டாலின் அறிவித்தார்.
நீட் தேர்வால் பல மாணவர்களின் கனவுகள் சிதைந்துள்ளது. நீட் தேர்வு மூலம் பொதுக்கல்வி முறையை சிதைப்பதை திமுக அரசு தொடர்ந்து எதிர்க்கும். நீட் தேர்வு ஒரு சாராருக்கு மட்டுமே பயனுள்ளதாக இருக்கிறது என முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் பேசினார்.
மாநில சுயாட்சி தொடர்பாக முதல்வர் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டசபையிலிருந்து பாரதிய ஜனதா எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். மாநிலங்கள் ஒன்றாக இணைந்தால்தான் நாடு வல்லரசாகும். மாநிலத்திற்கு தனியாக முழு அதிகாரம் கொடுக்க முடியாது. மாநில சுயாட்சி கோரிக்கையை ஏற்க முடியாது என பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொன்னார். மத்திய மாநில உறவுகளை மறுபரிசீலனை செய்ய ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையிலான குழுவை அமைக்கும் தீர்மானத்தை தமிழக முதல்வர் நிறைவேற்றியுள்ளார். இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் ஒரு கற்பனை உலகில் வாழ்கிறார். தமிழக அரசு வரி பணத்தை வீணடிக்கும் முன் கடந்த 4 ஆண்டுகளில் இந்த குழுக்களுக்கு எவ்வளவு செலவிட்டுள்ளது, அவர்கள் தாக்கல் செய்த அறிக்கை என்ன என்பதை முதலில் அறிவிக்க வேண்டும் என அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார்.
தமிழக சட்டசபையில் தங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளிக்கவில்லை என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கும் போதே அங்கிருந்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக மாநில சுயாட்சி தொடர்பான எனது அறிவிப்பின் மீது பேசவில்லை. அதிமுக கலந்து கொள்ளாமல் சட்டசபையை புறக்கணித்து சென்றது வருத்தம் அளிக்கிறது என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்வார்களே, இதுதான் கொள்கையா என்றும் ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார்.
அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, KN Nehru மற்றும் பொன்முடிக்கு எதிராக அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர அதிமுக சார்பில் சபாநாயகர் அப்பாவுக்கு கடிதம் எழுதப்பட்டது. நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது அவையில் விவாதம் நடத்த சபாநாயகர் அனுமதி மறுத்துவிட்ட காரணத்தால் அதிமுக வெளிநடப்பு செய்ததாக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார்.
ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கியுள்ள அமைச்சர்கள் மற்றும் பதவியேற்ற போது செய்த சத்தியத்தை மீறி செயல்பட்ட அமைச்சர்கள் மீதும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து பேச சபையில் அனுமதிக்கவில்லை என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார்.
மாநிலத்துக்கான அதிகாரத்தை உரிமைகளை பெறுவதில் அதிமுகவுக்கு என்றுமே அக்கறை இல்லை. மாநில சுயாட்சியை காப்பது தொடர்பாக தீர்மானம் கொண்டுவரப்படும் என தெரிந்து அதிமுக வெளிநடப்பு செய்ததாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறினார்.
பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் மே 2ஆம் தேதி அதிமுக செயற்குழு கூட்டம் கூடுகிறது. செயற்குழு உறுப்பினர்களுடன் மாவட்ட செயலாளர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பங்கேற்க எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்துள்ளார்.
விஜய் கிடைத்திருந்தால் பாரதிய ஜனதாவிடம் அதிமுக வந்திருக்காது, இதில் சந்தேகம் கிடையாது. அதிமுகவின் முதல் தேர்வு விஜயாகத்தான் இருந்திருக்கும் என துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி தெரிவித்தார். திமுகவை தோற்கடிப்பதற்கும் விஜய் கிடைக்காத காரணத்தினாலும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைந்தது என்றும் குருமூர்த்தி சொன்னார்.
அதிமுக கூட்டணி குறித்து பொதுச் செயலாளர் தெளிவாக பேசியுள்ளார் என ஜெயக்குமார் கூறினார். மக்களை ஏமாற்றுவதற்காக மாநில சுயாட்சி தீர்மானத்தை முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வருகிறார் என்றார்.
சட்டசபையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மலையாளம், தெலுங்கில் பேசியது குறித்து திமுக அமைச்சர் தங்கம் தென்னரசு விமர்சனம் செய்துள்ளார். பாஜக மாநில தலைவராக உள்ள நயினார் நாகேந்திரன் தேசிய தலைவராக முயற்சிக்கிறார். பன்மொழி புலவராகி பல மொழிகளில் பேசிக் கொண்டிருக்கிறார் என கூறியுள்ளார்.
முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அமைச்சரவைக் கூட்டம் நாளை மறுநாள் நடைபெறுகிறது. இதில் துணை முதல்வர், அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். தொகுதி மறுசீரமைப்பு, புதிய தொழில் நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளிப்பது குறித்து ஆலோசனைகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நெல்லை பாளையங்கோட்டையில் இயங்கி வரும் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 8ஆம் வகுப்பைச் சேர்ந்த இரு மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் ஒரு மாணவனுக்கு அரிவாள் வெட்டு விழுந்தது. அரிவாளால் வெட்டியதில் தலை, கைகளில் படுகாயமடைந்த மாணவரும் தடுக்க வந்த ஆசிரியருக்கு சிறு காயமும் ஏற்பட்டதால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். இச்சம்பவத்தால் அதிர்ச்சியடைந்த மற்ற மாணவர்கள் கத்தி கூச்சலிட்டதால் பள்ளி வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் சக மாணவனை வெட்டிய 8ஆம் வகுப்பு மாணவன் அரிவாளுடன் போலீஸ் ஸ்டேஷனில் சரணடைந்தார். போலீஸ் விசாரணை நடக்கிறது.
தமிழகத்தில் பள்ளிச் சிறார்கள் கைகளிலும் பயங்கர ஆயுதங்கள் புழங்கும் அளவிற்கு தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடப்பது பெரும் ஆபத்தானது என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார். பள்ளி குழந்தைகள் மத்தியில் வன்முறை சம்பவங்கள் நிகழாமல் இருக்க தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் 8ஆம் வகுப்பு மாணவன் சக வகுப்பு மாணவனை அரிவாளால் வெட்டி தாக்குதல் நடத்தியிருக்கும் சம்பவம் மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக பாரதிய ஜனதா தேசிய குழு உறுப்பினர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பெருகி வரும் போதைப்பொருள் புழக்கத்தால் தமிழ்ச் சமுதாயம் நிலை தடுமாறிக் கொண்டிருக்கிறது. இதனால் மாணவ சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கும் எதிர்விளைவுகளை முதல்வர் ஸ்டாலின் இனியாவது உணர வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
தென் மாவட்டங்களில் பல்வேறு காரணங்களால் மாணவர்கள் சக மாணவர்களால் தாக்கப்படுவது அதிகரித்து வருகிறது. இத்தகைய நிகழ்வுகளை பார்க்கும்போது தமிழகம் எங்கே செல்கிறது என்ற கவலைதான் ஏற்படுகிறது என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். மாணவர்களுக்கு நல்வழி காட்டுவதுதான் பள்ளிகள் மற்றும் சமூகத்தின் கடமை. இதை மனதில் கொண்டு பள்ளிகளில் நீதி போதனை பாட வேளைகளை மீண்டும் அறிமுகம் செய்ய வேண்டும். விளையாட்டு பாட வேளையை அதிகரிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்த நாளை மாநில உரிமைகள் நாளாக அறிவிக்க வேண்டுமென சட்டசபையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்எல்ஏ சிந்தனை செல்வன் கோரிக்கை வைத்தார். கோரிக்கைகள் குறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அமைச்சர் எ.வ. வேலு பதிலளித்தார்.
பாமக தனி கொள்கைகள் கொண்ட தனித்துவமான கட்சி. ராமதாஸ், அன்புமணி ஆகியோர் மாமல்லபுரத்தில் நடக்கும் சித்திரை முழு நிலவு மாநாட்டில் ஒன்றாக பங்கேற்பார்கள் என அக்கட்சியின் கௌரவ தலைவர் ஜி.கே. மணி கூறினார். பாமகவில் இருந்த பிரச்சினைகள் சரியாகிவிட்டது. இப்போது எந்த பிரச்சினையும் இல்லை என்றும் தெரிவித்தார்.
ஆவின் உள்ளிட்ட அரசின் பல்வேறு துறைகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி ஏமாற்றியதாக முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்டோர் மீது விருதுநகர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் அதிமுக மாஜி அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக வழக்கு தொடர கவர்னர் ரவி அனுமதி வழங்கியுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இன்னும் ஓரிரு நாட்களில் சுப்ரீம் கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திமுக அமைச்சர்களின் சில பேச்சுக்கள் அருவருப்பானது, கண்டிக்கத்தக்கது. அதிகார மமதையால் அப்படி பேசுகிறார்கள் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் கூறினார். கல்லூரி நிகழ்ச்சியில் கவர்னர் ஜெய் ஸ்ரீராம் என கூறி மாணவர்களை மத அடிப்படையில் திசை திருப்புவது வருத்தமளிக்கிறது என்றும் தெரிவித்தார்.
வக்ஃபு சொத்துக்களை நேர்மையாக பயன்படுத்தியிருந்தால் முஸ்லிம் இளைஞர்கள் இன்று சைக்கிள் டயர்களுக்கு பஞ்சர் போட்டு வாழ்வதற்கு தேவை இருந்திருக்காது என ஹரியானாவில் பிரதமர் மோடி பேசியிருந்தார். அதற்கு அகில இந்திய மஜ்லிஸ் தலைவர் ஒவைசி பதிலளித்துள்ளார். RSS தனது சித்தாந்தத்தையும் வளங்களையும் நாட்டின் நலனுக்காக பயன்படுத்தியிருந்தால் பிரதமர் மோடி தனது குழந்தை பருவத்தில் தேநீர் விற்க வேண்டிய அவசியமில்லை. மோடியின் வக்ஃபு திருத்த சட்டம் அவற்றை மேலும் பலவீனப்படுத்தும் என கூறினார்.
மதிமுக முதன்மை செயலர் துரை வைகோவுக்கும் துணை பொதுச் செயலர் மல்லை சத்யாவுக்கும் இடையே கோஷ்டி மோதல் தீவிரமடைந்துள்ளது. மல்லை சத்யாவை கட்சியிலிருந்து நீக்க மதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சூழலில் வைகோ அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். கட்சி கட்டுப்பாட்டிற்கு எதிராக இத்தகைய கூட்டங்கள் நடத்துவது, தீர்மானங்கள் நிறைவேற்றுவது கூடாது என அறிவுறுத்தப்படுகிறது என வைகோ கூறியுள்ளார். ஆரியம் பேசும் கவர்னர் ரவி அம்பேத்கர் குறித்து பேசவோ திராவிடத்தை தூற்றவோ எந்த தகுதியும் கிடையாது என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். ஜாதி கொடுமைகளுக்கு எதிராக போராடும் சமூக நீதி மாநிலத்தில் கவர்னர் நீலிக்கண்ணீர் வடிக்கிறார் என்றும் தெரிவித்துள்ளார்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக உள்ள ஆனந்தன் காழ்ப்புணர்ச்சியுடன் செயல்படுவதாக மேலிட பிரதிநிதிகளிடம் ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி ஆவேசமாக புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து பொற்கொடி விடுவிக்கப்பட்டார். 5 நாட்கள் விடுமுறைக்கு பின் தமிழக சட்டசபை மீண்டும் கூடியது. செய்தி மற்றும் விளம்பரம், எழுதுபொருள் மற்றும் அச்சு, தமிழ் வளர்ச்சித்துறை, மனிதவள மேலாண்மைத்துறை மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் நடந்தது. எம்எல்ஏக்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் சாமிநாதன், கயல்விழி ஆகியோர் பதிலளித்தனர். பாரதிய ஜனதா சட்டசபை குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து பேசினார். பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு மரியாதை நிமித்தமாக சபாநாயகரை சந்தித்து வாழ்த்து பெற்றதாக நாகேந்திரன் கூறியுள்ளார். நிலம் வாங்கிய விவகாரம் தொடர்பாக பிரியங்காவின் கணவர் ராபர்ட் வதேராவுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. நிலம் வாங்கி விற்றதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாக ராபர்ட் வதேரா மீது அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிலுவையில் இருந்த 71 ரயில்வே பாலங்களில் 36 பாலப்பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாக அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார்.
பெண்கள் மற்றும் இந்து மதம் குறித்த அமைச்சர் பொன்முடியின் பேச்சு சர்ச்சையானது. இந்நிலையில் கவர்னரை சந்தித்து பொன்முடியை அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டுமென பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொன்முடியை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க வேண்டுமென கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துள்ளோம் என்கிறார் பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். பாஜ சட்டமன்ற குழு தலைவர் பதவியில் மாற்றம் இருந்தால் சந்தோஷம்தான் என கூறினார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்திலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு 7 புதிய பேருந்து சேவையை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் பச்சை கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் பயணிகளுடன் பேருந்தில் அமர்ந்து சிறிது தூரம் பயணம் செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார்.
ஓசூர் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மின்வாரிய அலுவலகம் முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமைச்சர் பொன்முடியின் உருவப்படத்திற்கு பெண்கள் செருப்பு மாலை அணிவித்தும் செருப்பால் அடித்தும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பெண்களை அவதூறாக பேசிய பொன்முடி மீது திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோஷமிட்டனர். தேசிய திருநங்கையர் தினத்தை முன்னிட்டு முதல்வர் ஸ்டாலின் திருநங்கைகளின் வீடியோவுடன் அறிக்கை ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: புறக்கணிப்புக்கும் ஏளனங்களுக்கும் ஆளான திருநர் உடன்பிறப்புகளின் சுயமரியாதையை காக்கும் பெயர் தந்து நாட்டிலேயே முதன் முதலாக அவர்களுக்கென நலவாரியம் அமைத்தவர் கருணாநிதி. திருநர்களின் கல்வி வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி சமூகத்தில் அவர்களின் மாண்பை உறுதி செய்வோம் என கூறியுள்ளார்.
ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து போக்குவரத்து கழக மண்டல தலைமை அலுவலகங்கள் முன் வரும் 21ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என CITU, AITUC, TTSF உள்ளிட்ட போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் கூட்டாக அறிவித்துள்ளன. அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் சென்னையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். செரிமான கோளாறு காரணமாக அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. டாக்டர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர்.
ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கியுள்ள அமைச்சர்கள் மற்றும் பதவியேற்ற போது செய்த சத்தியத்தை மீறி செயல்பட்ட அமைச்சர்கள் மீதும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து பேச சபையில் அனுமதிக்கவில்லை என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் இருந்து சேலம் சென்ற அரசு டவுன் பஸ்ஸின் இடதுபுற முன்பக்க சக்கரம் தானாக கழன்று ஓடி ஓடையில் விழுந்தது. பணியில் அலட்சியம் காட்டியதாக போக்குவரத்து ஊழியர்கள் 7 பேரை சேலம் கோட்ட நிர்வாக இயக்குநர் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார்.
வெளிநாடுகளிலிருந்து சென்னைக்கு சீன ட்ரோன்கள் கடத்தல் அதிகரித்துள்ளது. கடந்த ஓராண்டில் மட்டும் ஏர்போர்ட் மற்றும் துறைமுகம் வழியாக சென்னைக்கு கடத்தப்பட்ட 200 ட்ரோன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சிங்கப்பூர், மலேசியா, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து சென்னைக்கு ட்ரோன்கள் கடத்தப்பட்டுள்ளன.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே உள்ள கீழ் வெங்கடாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வெற்றிவேல், வயது 23. தனது நண்பன் பிரேமுடன் பைக்கில் சென்றார். ஆலப்பாக்கம் பகுதியில் சென்றபோது எதிரே வந்த பைக்கும் வெற்றிவேல் பைக்கும் நேருக்கு நேர் மோதின. இதில் வெற்றிவேல், பிரேம், எதிரே பைக்கில் வந்த தினேஷ் ஆகியோர் பலியாகினர். படுகாயமடைந்த ரஞ்சித் என்பவர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகிறார். திருப்பத்தூர் மாவட்டம் மாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் தாமோதரன், வயது 34. தனது பைக்கில் கரியம்பட்டி பகுதியில் சென்று கொண்டிருந்தார். அப்போது பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. திடீரென அங்கிருந்த புங்க மரத்தின் கிளை முறிந்து தாமோதரன் மீது விழுந்தது. இதில் படுகாயமடைந்த அவர் வேலூரில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை குறைந்துள்ளது. சவரனுக்கு 280 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 69,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 8,720 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராமுக்கு 2 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 110 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தெலங்கானாவில் தாய்மாமாவின் திருமணத்திற்கு வந்த சிறுமிகள் அங்கிருந்த காரில் ஏறி விளையாடினர். அப்போது காரின் கதவுகள் ஆட்டோலாக் ஆனதால் இருவரும் மூச்சு திணறி பலியாகினர். இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இயக்குனரும் நடிகருமான எஸ். எஸ். ஸ்டான்லி காலமானார். அவருக்கு வயது 58. ஏப்ரல் மாதத்தில் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் ஆகிய சூப்பர் ஹிட் படங்களை இயக்கிய இவர் பெரியார், ராவணன், ஆண்டவன் கட்டளை, சர்க்கார், மகாராஜா உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். இவரது மறைவுக்கு திரையுலகினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். வங்கக்கடலில் விசைப்படகுகள் மூலம் மீன்பிடிக்க விதிக்கப்பட்ட 61 நாட்கள் தடைக்காலம் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்தது. இந்த தடைக்காலத்தில் மீன்களுக்கு பற்றாக்குறை ஏற்படுவதால் மீன்கள் விலை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
HIV நோய் தொற்றால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மாத உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். மாநில உரிமைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பறிக்கப்படுகிறது. தமிழக அரசு மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அரசியலமைப்பு சட்டத்தை ஆய்வு செய்ய வேண்டும். மாநில சுயாட்சிக்காக அரசியலமைப்பு சட்டத்தை ஆய்வு செய்ய உயர்மட்ட குழு அமைப்பது அவசியமாகிறது என சட்டசபையில் உரையாற்றிய போது முதல்வர் ஸ்டாலின் கூறினார்.
மும்மொழிக் கொள்கை என்ற பெயரில் தமிழகத்தின் மீது மறைமுகமாக இந்தியை திணிக்க மத்திய அரசு முயற்சி செய்கிறது என சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டி பேசினார். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் கட்ட திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru சட்டசபையில் தெரிவித்தார். இந்த திட்டத்திற்கு ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் மாநில அரசுகளின் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜைகா நிறுவனம் இந்த திட்டத்திற்கு ஜூன் 25ஆம் தேதிக்குள் ஒப்புதல் அளிப்பதாக உறுதி அளித்துள்ளதாகவும் அமைச்சர் நேரு பதிலளித்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் வெள்ளியங்கால் ஓடையில் குளித்தபோது நீரில் மூழ்கி இறந்த 3 சிறுவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் 3 லட்சம் நிதியுதவி வழங்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். திருநள்ளாறு சனிபகவான் கோயிலில் 2026 மார்ச் 6ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி விழா நடைபெறும் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அன்று காலை 8:24 மணிக்கு சனிபகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கிறார் என அறிவித்துள்ளது.
திருச்செந்தூரில் கடல் நீர் இரண்டாவது நாளாக சுமார் 50 அடி தூரம் உள்வாங்கியது. கடல் நீர் உள்வாங்கியதால் கடலுக்குள் இருக்கும் பச்சை பாசி படர்ந்த பாறைகள் வெளியே தெரிந்தன. கடல் நீர் உள்வாங்கிய தூரம் வரை சென்று பக்தர்கள் கடலில் குளித்தனர்.
திருவாரூர் மாவட்டம் வடுவூர் கோதண்டராமர் கோவில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. வில் ஏந்திய கோலத்தில் கோதண்டராமர், சீதாதேவி, லட்சுமணன் சமேதராக எழுந்தருளினர். ஏராளமான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். வீதிகளில் திரண்டிருந்த மக்கள் கோதண்டராமரை வழிபட்டு சென்றனர்.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் சித்திரை தேரோட்டம் இன்று கோலாகலமாக நடந்தது. அலங்கரிக்கப்பட்ட சமயபுரம் மாரியம்மன் தேரை திரளானோர் வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். விழாவில் திரளான பக்தர்கள் தீச்சட்டி, பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். சமயபுரம் கோயில் தேரோட்டத்தையொட்டி திருச்சி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்டது. கரூர் வேம்பு மாரியம்மன் கோயிலில் 25ஆம் ஆண்டு பங்குனி திருவிழாவை முன்னிட்டு அமராவதி ஆற்றிலிருந்து மேளதாளங்கள் முழங்க 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீர்த்தக்குடம், பால்குடம் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
அமெரிக்காவின் ஆர்கன்ஸ் பகுதியில் லிட்டில் ராக் அருகில் மிகப்பெரிய பூங்கா ஒன்று உள்ளது. இங்கு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் பலியானார்கள், 9 பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் அருகில் உள்ள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை போலீசார் தேடுகின்றனர்.
நடிகர் அஜித்குமார் நடித்துள்ள குட் பேட் அக்லி படத்தின் தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு தனது படப்பாடல்களை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக கூறி 5 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு இசையமைப்பாளர் இளையராஜா நோட்டீஸ் கொடுத்துள்ளார். ஒத்த ரூபாயும் தாரின், இளமை இதோ இதோ, ஏஞ்சோடி மஞ்சக்குருவி ஆகிய தன்னுடைய 3 பாடல்களை அனுமதியின்றி படத்தில் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக நோட்டீஸில் குறிப்பிட்டுள்ளார்.
AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து வரும் படம் மதராசி. ருக்மணி வசந்த், வித்யுத் ஜம்வால், விக்ராந்த், ஷபீர் உள்ளிட்டோரும் நடிக்கின்றனர். அனிருத் இசையமைக்கிறார். 80% படப்பிடிப்பு நிறைவடைந்துள்ள நிலையில் மீதமுள்ள படப்பிடிப்பு மற்றும் மற்ற பணிகள் துவங்கியுள்ளன. இந்நிலையில் செப்டம்பர் 5 படம் ரிலீஸ் ஆவதாக அறிவித்துள்ளனர். காமெடி நடிகராக இருந்து தற்போது ஹீரோவாக நடித்து வருபவர்கள் சந்தானமும் சூரியும். இதில் சந்தானம் நடிப்பில் பிரேமானந்த் இயக்கியுள்ள டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் மே 16 ரிலீஸ் ஆகும் என ஏற்கனவே அறிவித்தனர். இந்த நிலையில் பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கியுள்ள மாமன் படத்தில் நாயகனாக நடித்துள்ளார் சூரி. இந்த படமும் மே 16 ரிலீஸ் ஆவதாக அறிவித்துள்ளனர். இருவரின் படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆவது இதுவே முதல் முறை.